Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கி 2026 தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு கூட்டணியும் ஒவ்வொரு விதமாக இருக்குது.
ஆமாம், பரபரப்பா.
இதில் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பேசி பார்த்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தான் கூட்டணியோட நகர்வுகள் நகர்ந்துட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி சீமானை சேர்த்தா என்ன தப்பு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையில் தான் இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றாரு.
ஆமாம்
அதே சிந்தனையில் தான் திருமாவளவனும் இருக்கார். அவர் சொல்கிற மாதிரி பிஜேபி எனக்கு வேணான்றாரு. அதே சிந்தனை தான் விஜயும் இருக்கார்.
ஆமாம்.
ஸோ இந்த 4 பேரும் ஒன்றா சேர்றதுக்கான சாத்தியம் இருக்கானே.
அதாவது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதாவது குறுக்க வந்து சிவபூஜையில் குறுக்க கரடி புகுந்ததுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதை மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை வந்து ஒரே ஒரு கட்சி வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு. அது வந்து பிஜேபி. பிஜேபிங்கிற ஒரு கட்சி மட்டும் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
அதை கழட்டி விட்டால் போதும்,
தமிழ்நாட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு எதிரணி, ஒரு கூட்டணி உருவாயிரும்.
கண்டிப்பாக
அதை கெடுக்கிறதுக்கு வந்து டெல்லியில் இருக்க அமித்ஷாவும் இங்கே இருக்கிற ஆள்களும் வந்து சேர்ந்து அதை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி போய் தேவையில்லாமல் பேசிக்கிட்டார். நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த காய் நகர்த்தல் வந்து எப்படி போய் முடியும், கடைசியில் இறுதியில் என்னவா இருக்கும். தேர்தலுக்கு இன்னும் வந்து சில மாதங்கள் இருக்குது. இப்போ வந்து ஆரம்பகட்ட வேலைகள் தான் இது. கடைசியாக எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே பழனிசாமி பேசுகிறத வச்சுன்னு சொன்னோம், விஜய் பேசுகிறத வச்சுன்னு சொன்னோம். விஜய் பேசுகிறத வச்சு நம்ம உறுதியாகவே சொன்னோம், விஜய் வந்து அதிமுக அணியில் தான் சேருவார், அதுதான் அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அவர் தனித்து நின்று வந்து அவரால் வாக்குகளை தான் பிரிக்க முடியும்.
மாற்றத்தை எதுவும் பண்ண முடியாது இந்த எலெக்ஷன்.
திமுக வர்றதுக்கு அவர் துணை புரிவார். ரெண்டு விஷயம். ஒன்று, விஜய் வந்து சுயமாக இந்த தேர்தல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார், இந்த தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்னு இருந்தால், தமிழக வெற்றி கழகம்ங்கிற இந்த கட்சியை விஜய் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்காக இல்லாமல் உண்மையிலே ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இருக்கிற வாய்ப்பு இந்த இதுதான்.
கழகம்
இல்லை அப்படின்னா அவர் ஏதோ ஒரு ஷூட்டிங்காக, சார் நீங்கள் எப்படியும் ஒரு 2 படம் படிச்சீங்கன்னா என்ன சார் தொகை வரும் உங்களுக்கு, அந்த தொகையை நாங்கள் வந்து டபுள் பேமெண்ட்டாக செட்டில் பண்ணுறோம், நீங்கள் இறங்கி வாக்குகளை பிரிச்சிருங்க அப்படிங்கிற அசைன்மெண்ட்டின் அடிப்படையில், ஒரு ஷூட்டிங்கின் அடிப்படையில் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த கட்சியை அவர் துவங்கியிருந்தால் அது வந்து திமுகவை வாக்குகளை பிரிக்கிறதுக்காக விஜய் தனியாக நிற்பார். இல்லை விஜய்க்கு இந்த தேர்தல் அரசியலில் தான் வந்து தொடர்ந்து பங்களிக்கணும், இந்த தேர்தல் 26 தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம அப்படியே அப்பா ஷூட்டிங் முடிஞ்சுப்பா பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது அப்படின்னு அவர் உறுதியாக இந்த கட்சியை ஆரம்பித்திருந்தால் அவர் அதிமுக அணிக்கு தான் வருவார். இது ரெண்டு தான். அப்படி பார்த்தால் இதை வந்து அடுத்தடுத்து நகர்வும்படி பார்த்தா விஜய்க்கு இருக்கிற வாய்ப்பு வந்து அதிமுக தான். விஜயுடைய நோக்கமும் அதிமுகவை நோக்கி தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து திமுகவையும் பிஜேபியை மட்டும் தான் வந்து குறி வச்சு விமர்சிக்கிறார்.
எதிர்ப்பு
அவரோட பேச்சுக்கள் எல்லாத்துலேயுமே மத்திய அரசையும் மாநில அரசையும் தான் விமர்சிக்கிறார். அப்போ நமக்கு வந்து கிளியராக வந்து தெரியுது விஜயுடைய நகர்வு அதிமுகவுக்கு தான் போகுது அப்படின்னு. அதுக்கு ஏத்தாப்புல வந்து பழனிசாமி அவர்கள் வந்து ஆமாம் அவரும் சொல்லியிருக்கார்.
ஒரு பிரம்மாண்ட கட்சி வருதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்போ பேச்சுவார்த்தைகள் வந்து பின்னணியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது காய் நகரத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த காய் நகரத்தில் இன்னும் பல ட்விஸ்ட்டுகள்லாம் நடக்கணும். ஏற்கனவே வந்து பேசின மாதிரி வைகோ ஒரு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
வைகோ வந்து ஏற்கனவே வந்து அரசியலில் தீராத விளையாட்டு பிள்ளை தான் அவர். அவர் எப்போ எப்படி எங்கே எந்த சைடு பாய்வாருங்கிறது தெரியாது.
மாறுவார் தெரியாது.
ராமதாஸையாவது வந்து நீங்கள் வந்து கணிச்சிடலாம். ஆனால் வந்து வைகோ அவர்களை வந்து கடைசி நேரம் வரைக்கும் நம்ப வச்சு கடைசியில் வந்து அணி மாறக்கூடியவர் தான் அவர். திமுக அணி அது ஒரு தனி ட்ராக்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அணி வந்து எப்போனாலும் உடையலாம்.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக அணி இப்போ பலவீனமாக ஆயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா vck வந்து மனதளவுலையும் சரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆமாம், பலகீனமாக ஆகுது. ம்.
அதனை தொடர்ந்து இப்போ congress எதிர்க்க ஆரம்பிச்சிருக்குது.
ஆமாம்
ஏற்கனவே கம்யூனிஸ்ட் எதிர்க்காங்க.
ஆமாம்,
இப்போ இவங்க 3 பேருமே இப்போ ஒரு விரக்தியில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
விரக்தியில் இருக்காங்க அவங்க. உண்மையிலே என்னன்னா, இப்போ எல்லாருக்குமே ஒரே மனநிலை என்ன, பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு தேவையில்லாமல் வந்து நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாப்புல.
வேலையை எடுத்துட்டாரு.
இந்த நெருக்கடிக்கு ஒரே காரணம் அதிமுக கூட பிஜேபி சேர்ந்தது தான். இந்த அதிமுக கூட பிஜேபி சேரலைன்னா நம்ம வந்து கூட்டணி பார்கெயின் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா திமுக மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டுட்டு நம்ம இந்த அணிக்கு வந்து இந்த அணியை ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல.
போயிடலாம்.
இப்போ திமுக வந்து சொல்கிறாங்கல்ல, மற்ற கட்சிகளை பார்த்து வேலுசாமி அண்ணன் கூட கேட்டாப்புல, மற்ற கட்சிகளை பார்த்து தனியாக போட்டிடுவாங்க. என்னைக்கா திமுக தனியாக போட்டிடுவாங்க?
என்னைக்காவது நீங்கள்
திமுகவுடைய வரலாறே கூட்டணி வச்சு பல பேரோடைய சேர்த்துக்கிட்டு தான் வந்து அதிகாரத்தை பிடிச்சது தான் திமுகவுடைய வரலாறு. திமுக தான் பெரும்பான்மை கட்சி தானப்பா. உங்கள்கிட்ட தான் இவ்வளோ பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, நீங்கள் இத்தனை வருஷமாக ஆண்டிருக்கீங்க, உங்களுடைய சாதனைகளை சொல்லி நீங்கள் தனியாக நின்று போட்டி போடுங்களேன். அப்படி செய்கிறதுக்கு திராணி இருக்கா, துப்பு இருக்கா? கிடையாதுல்ல. ஆனால் நீங்கள் கூட்டணி வச்சே தான் ஜெயிப்பீங்க. ஆனால் கூட்டணி வச்சு ஜெயிக்கிறீங்க, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பகிர்வு கிடையாது. அதுகளை கொத்தடிமை மாதிரி வச்சு பயன்படுத்திக்கிட்டீங்க. இந்த இந்த தேர்தல் முழுக்க இந்த ஆட்சி முடிய போகுது. கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறிவிக்கப்பட்ட கொத்தடிமைகள் கட்சிங்கிற மனநிலை தான் இருக்குது. அதனால் இந்த தேர்தலில் திமுகவுடைய அணிகளுக்கு ஒரு எரிச்சல் இருக்குது. அது வந்து தேர்தல் நெருக்கத்தில் இந்த எரிச்சல் பொதுவாக வரக்கூடியது தான். அது வந்து கொஞ்சம் சீட்டுகளை வந்து பேரம் பேசி வாங்குறதுக்கான ஒரு யுக்தியாகவும் இருக்கும். ஆனால் இப்போ பழனிசாமி வந்து தொடர்ந்து பல பந்துகளை வீசிக்கிட்டே இருக்கார். இன்னும் சிறப்பாக வந்து என்னன்னா, பழனிசாமியை நம்ம அவர் அந்த டேபிளில் ஊர்ந்து போனதுலேருந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய அளவில் அந்த ஸ்டார் வேல்யூ, அந்த மாசு, அந்த கரிஸ்மாலாம் இல்லை. ஆனால் அந்த சூழல்லையும் வந்து அந்த கட்சியை கொண்டு ஆட்சியை நகர்த்தி, நான்லாம் வந்து நினச்சேன்னா இது ஒரு 3 மாதம் தாங்காது அப்படிதான் நினச்சேன். ஆனால் வந்து அதை திறம்பட வந்து சங்கிகளுடைய அத்தனை மிரட்டல்களுக்கு நடுவிலும் பழனிசாமி அதை வந்து திறமையாக கொண்டு வந்தார்.
நடத்திட்டார்.
அவர் ஆட்சியில் சில கசப்பான சம்பவங்கள்லாம் இருந்துச்சு.
அவர் நினைச்ச மாதிரி ஒற்றை தலைமையும் கொண்டு வந்தார்
ஆமாம், அதெல்லாம் இருந்துச்சு. கசப்பான சம்பவங்கள், ஸ்டெர்லைட் மாதிரியான துப்பாக்கி சூடு சம்பவங்கள், சில விஷயங்கள்லாம் நடந்தது, கசப்பான இது. ஆனால் இந்த சாத்தான்குளம் படுகொலை, ஜெயராஜ் பெனிக்ஸ் காலேஜ், அது அப்புறம் வந்து ஸ்டெர்லைட்டின் படுகொலை, இதெல்லாம் வந்து கசப்பான விஷயங்கள், மன்னிக்கக்கூடாது.
ஜெயராஜ் பெனிக்ஸ்.
அதே சமயம் வந்து காவேரி பகுதி, டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்தது, 7.5% இடஒதுக்கீடு கொண்டது, அதெல்லாம் மிகப்பெரிய பழனிசாமி அவர்களுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று, குறிப்பிட முடியாது. நமக்கு பழனிசாமியை பிடிக்கலங்கிற கடந்து பொதுவாக பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடியது தான்.
அந்த ஒரு சில குற்றங்கள் மட்டும் நடைபெறாமல் இருந்தால் திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஆமாம், அதை கவனிக்காமல் இருந்தால் அதுவும் கூட வந்து அதெல்லாமே கூட சில சதி செயல்கள் இருக்கும். உண்மையிலே பழனிசாமி அவர்கள் வந்து அது ஆனால் அதை வந்து ஒரு முதல்வர் அப்படி சொல்லக்கூடாது. அவர் கவனத்துக்கு தெரியாமல் கீழ்நிலை அதிகாரிகள் வந்து இந்த மேலே இருக்க ஸ்டெர்லைட் ஓனர்கிட்ட காசை வாங்கிட்டு அவங்க வந்து இந்த துப்பாக்கி சூடு நடத்திருக்கலாம். ஏன்னா இந்த அவன் பெரிய கார்பரேட்டு, சர்வதேச கார்பரேட்டு, அவன் எப்படினாலும் ஆளை செட் பண்ணி அவன் டீம் பண்ணி அதை இது பண்ண முடியும் தான் அவனால். அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் பழனிசாமி அவர் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, சட்டமன்றத்தில் அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரியான சில கசப்பான இது விஷயங்கள்லாம் உண்டுன்னு வைங்களேன். அப்படி இருந்த பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து தேர்தலில் வந்து ஒரு மாச காட்டுறாப்புல.
தேறிட்டாரு.
ஆமாம், இவங்க வந்து அவரை வந்து ஊர்ந்து போனேன், ஆமாம் ஊர்ந்து போனேன், ஆமாம் நீ வந்து என்ன ஏதோ டிரான்ஸ்போர்ட்டில் ஏதோ பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னு, ஆமாம் ஆமாம் வர்றேன்ப்பா, உங்கள் அப்பா மாதிரி நான் இல்லைப்பா, எங்கள் அப்பா நான் விவசாயிப்பா, அப்படி தான் வரும்பா அப்படின்னு எதிரணி அவரை வந்து டீஸ் பண்ணுறதா நினச்சி சொல்கிற வார்த்தைகள்லாம் வந்து பழனிசாமி அழகாக வந்து கேட்ச் பண்ணி கேமு.
என்ன தப்பு? சுந்தரா டிராவல்ஸ் பேப்பர்லாம் கிடையாது சார் அதுக்கு.
ஆமாம், இன்னும் அதுதான் முக்கியமானது. பழனிசாமி சுயமாக பேசுகிறாருங்க.
கண்டிப்பாக
இத்தனை வருஷமாக வந்து தந்தை வந்து வசனகர்த்தா, அவர் வந்து பேச்சு திறன் மிக்கவர். அப்படி இருந்தவர்கிட்ட பாடம் பற்று படிச்சுட்டு வர்ற ஸ்டாலினால் பேச துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியல, அவருடைய பையன் உதயநிதியால் பேச முடியல, இவங்கெல்லாம் இந்த லட்சணத்தில் இருக்காங்க. ஆனால் பழனிசாமி ஸ்கோர் பண்ணிட்டு வர்றாப்புல, மேலே ஏறி வந்துட்டு இருக்காப்புல. இப்போ அவருக்கு கூட்டமும் திரளுது, மக்களும் கவனிக்கிறாங்க. பேச்சு எளிமையாக இருக்குது. சீமானோட பேச்சு ஏன் கவனிக்கப்படுது?
எளிமை.
பேச்சு எளிமையானது. பழைய அந்த உரைநடையில் வந்து மாதமோ சித்திரை மணியோ பத்திரை அதெல்லாம் இல்லை. இப்போ வா, என்ன விஷயத்துக்கு வா, அதுக்கு பேசுகிறாங்க. அப்படி எளிமையான இதாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆக பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான ரோலை உருவாக்குவார். அதுக்கு ஒரே தடையாக இருக்கிறது பிஜேபி தான். அது லக்கேஜ் தான் தேவையில்ல, லக்கேஜ் இல்லை, அது குப்பை.
அது தேவையில்லாத ஒரு லக்கேஜ் தானே சார் அது.
லக்கேஜ்லையாவது ஏதாவது பிரயோஜனம் இருக்கும். இது குப்பை. இந்த குப்பையை தமிழ்நாட்டில் வந்து தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட கணிப்புப்படி அப்படி ஒரு சூழல் வந்தால் பழனிசாமி அவர்கள் பிஜேபியை தூக்கி குப்பையில் போடுறதுக்கு தயங்க மாட்டார்.
கண்டிப்பாக கழட்டி விடுவார்,
அது நடக்கலாம். ஆனால் பிஜேபி அவ்வளோ எளிதாக விட்டுறாது. அது பிடிமானம் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
விட்டுற மாட்டாங்க. இதை விட்டால் பெரிய வாய்ப்பு அவங்களுக்கும் கிடையாது.
அவங்க கிடையாது. இன்னும் இதை மூலமாக பார்த்தா பிஜேபி திமுகவுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்னு தான் எடுத்துக்கிடணும். இப்போ பிஜேபி அதிமுக கூட இல்லை அப்படின்னா அதிமுகவுக்கு இது வெற்றிக்கான தேர்தல்.
ம்.
அதிமுகவுக்கு அணி வந்து சேர்ந்திருக்கும், ஒரு வாய்ப்பு வந்திருக்கும், ஒரு டீம் உருவாயிருக்கும். திரும்ப வந்திருப்பார், இடதுசாரிகள் வந்திருப்பாங்க, Congress வந்திருக்கும், seeman விஜய் எல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா திமுக தனித்து விடப்பட்டிருக்கும்.
கம்யூனிஸ்ட் வந்திருப்பாங்க.
அப்போ வந்து இது அதிமுகவுக்கான வெற்றி தேர்தல். அந்த வாய்ப்பை கெடுத்து விடுறதுக்கு யார் இருக்கா? பிஜேபி. அப்போ அந்த பிஜேபி திமுகவுக்கான அசைன்மெண்ட்டாக ஏன் செய்யக்கூடாது? இது நாங்கள் தமிழ்நாட்டில் உங்களை வந்து திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் பார்த்து இது பண்ணிக்காங்க அப்படின்னு அரசியல் என்ன நடக்கலாம். ஏன் வந்து டாஸ்மாக் ஊழலில் அவ்வளோ சுத்து போட்டாங்கல்ல, இடி அவ்வளோ சுத்து போட்டாங்கல்ல, ஒரே பயணம்தான். நாங்கள் டெல்லிக்கே போக மாட்டோம், அந்த குழுவில் கலந்துக்க மாட்டோம், அதில் பேச மாட்டோம்ட்டு வீராப்பு காட்டினார் ஸ்டாலின். ஏன் வந்து ஓடி போனார்? இடி ரைடு வந்தோன்னே ஓடி போனார். வெள்ளை குடை வேந்தே அப்படின்னு கொடையை தூக்கிட்டு போய் சரண்டர் ஆனாங்களா? அவர் பாய் சந்திரபாபு நாயுடு டீல் பண்ணி பேசி முடிச்சிங்கள. இப்போ எங்கே போச்சு அந்த இடி? எங்கே போச்சு அந்த ரைடு? ஏன் என்னாச்சு? அமலாக்கத்துறை என்னாச்சு? சத்தம் இல்லை. அப்போது மற்ற மாநிலத்தை சேர்ந்த எல்லாரையுமே வந்து பிஜேபி மிரட்டி கைது பண்ணுது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வந்து இந்த வியூகத்தையும் இவர்கள் பாஜகவை வெட்டி தள்ளிடுவோம், அறுத்து சாச்சிருவோம் அப்படின்னு தான் கொந்தளிக்கிற சீன் பார்ட்டிகள் இவங்களை ஏன் டச் பண்ண மாட்டேங்காங்க? அப்போ என்ன டீலிங் இவங்களுக்குள்ள, என்ன கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருக்குல்ல. அப்போ அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் பார்த்தால் அதிமுக கூட நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வச்சு அதிமுக நாங்கள் ஜோலியை முடிச்சிடறோம், நீங்கள் அதிகாரத்தை பிடிச்சிடலாம், எங்களை காட்டினா முடிஞ்சு போச்சு, அதிமுக உள்ள வாக்குகளுக்கு போயிடும்.
ஆமாம்
அது விஜய் சேர முடியாது, சீமான் சேர முடியாது, மற்ற இடதுசாரிகள் எந்த கட்சிகளும் சேர முடியாது. அப்போ உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை வந்து திமுகவுக்காக பிஜேபி வேலை பார்க்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இதில் சீமான் அவர்கள் ஒரு கணக்கு போடுகிறார், விஜய் அவர்கள் ஒரு கணக்கு போடுகிறார். இந்த முக்கியமானது. சீமானுடைய கணக்கு இப்போ பழனிசாமி அவருடைய விருப்பத்தை சொல்கிறார். சீமானை கூப்பிட்டா என்ன தவறுன்னு கேட்குறாரு, விஜய் கூப்பிட்டா என்ன தவறுன்னு கேட்குறாரு. இது பழனிசாமியோடைய விருப்பம், இது ஒரு மாதிரி. அதே மாதிரி அதை விஜய்க்கும் அந்த விருப்பம் இருக்குது. இது கூடுமான வரைக்கும் நெருக்கத்தில் கூட்டணியாகத்தான் அமையும், இதை நம்ம வந்து உறுதியாகவே சொல்லலாம், அப்படி தான் போகும். ஆனால் சீமான் வேறு ஒரு கணக்கு போடுகிறார். சீமான் வந்து இந்த அணியில் சேர்வாருங்கிறது எனக்கு நம்பிக்கை வரலை. இப்போ ஒரு தேர்தல் அரசியலில் பின்னாடி கடைசி நேரத்தில் மாற்றத்துக்கு வரலாம். ஆனால் நான் இப்போது கணித்த வரைக்கும் சீமான் அவர்கள் இந்த அணியில் சேர மாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் இந்த தேர்தலை வந்து தனித்து நிற்கிறது தான் ஒரு பெரிய அளவில் ஆர்வம் காட்டுற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆகவே இருந்தாலும் பழனிசாமி அவர்களை வீசிய விஷயத்தில் தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரே புள்ளியில் இணையணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம போக போக பார்ப்போம் என்ன நடக்குது.
சார், இப்போ சீமானுக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு டிராபேக் என்ன, இப்போ நிறைய பேர் சொல்கிறது அதுதான். இப்போ நம்ம ஜெயிக்கணும், நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி தான். இப்போ எப்படியாவது ஒன்று சேர்ந்தால் தான் வெற்றி பெற முடியுன்ற இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது சீமான் வந்து தொடர்ந்து நான் தனியாகவே நிற்கிறேன், தனியாகவே நிற்கிறேன் அப்படி நிற்கிறது அப்படி சொல்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? அதனால் ஏதாவது மாற்றம் வருமா? இல்லை ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியுமா? எதுவுமே இல்லாமல் இப்போ அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு மனசோர்வு இருக்கும்ல.
ஆமாம், கண்டிப்பாக வரதான் செய்யும்.
வெற்றி வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்.
ஆமாம், உச்சம் குறைஞ்சது 26 தேர்தலில் ஒரு 10 பேர் உள்ளே போகணுங்க.
எதுவுமே இல்லாமல் போனால் தானே தெரியும்.
போனால் தான் கட்சி தாக்கு பிடிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனே வந்து சண்டை பண்ணி வாக்குகளை பிரிக்கிற ஒரு கேரக்டராக தான் இருப்பீங்க. ஆனால் இது வந்து ரெண்டு கோணத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. இது தேர்தல் அரசியலின்படி பார்த்தால் இது தவறு, இந்த நகர்வு தவறு, தனித்து போட்டியிடுவோங்கிற நகர்வு தவறு.
ம்
ஏன்னா எல்லாம் இங்கே வந்து தனித்து பெரும்பான்மையோட அதிகாரத்தை பிடிக்கணும்னா அதிமுக தனியாக போட்டியிடும், திமுக தனியாக போட்டியிடுமே.
ஏன்னா பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சி, ஏன் அவங்க தனியாக போட்டியிட மாட்டேங்காங்க? அதிகாரத்தை பிடிக்கணும். அதிகாரத்தை பிடிக்கணும்னா நமக்கு கூட்டணி அவசியம். அல்லு சில்லுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு பயணத்தை தொடங்கணும்.
அவங்களாலே முடியல.
ஆமாம். ஆனால் இவர் வந்து இப்போ 8%, இது 10, 15, 15 ஆகணும்னு வைங்களேன். ஆனால் வந்து அதிகாரத்தை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. அப்போது ஆனால் இந்த தேர்தல் எங்களுக்கு இலக்கு இல்லை, அடுத்த தேர்தல் 31 அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருந்தால் 31க்கான வாய்ப்புக்காக உழைக்கிறோம் அப்படின்னு கூட அவங்க நகரலாம். அதுக்கு 31ஆகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷமா நடக்காத மாற்றம் அடுத்து 31 நடந்துருமா சார் அது?
31ல் அது 31ல் அது அவருடைய நம்பிக்கையாக இருக்கலாம்.
சார் அது வரைக்கும் அந்த மக்கள் இருப்பாங்களா? ஓட்டு போட்டவங்க இருப்பாங்களா? திரும்பி அதே உங்களுக்கு இருக்கிற அந்த இது உங்களுக்கு இருக்குமா?
என்னன்னாலும் நடக்கலாம். அரசியல் எப்படி விஜய் வருவார்னு நினைச்சாங்களா? இப்போ seeman வந்து தொண்டை தண்ணி வத்தி வத்த வத்த வந்து பேசி கதறி உருவாக்கி வச்சிருந்த கூட்டத்தை டக்குன்னு வந்து ஒரு சலசலப்பை உண்டு பண்ணி விஜய் தட்டி பறிக்கிறார்ல.
கத்துறாரு.
விஜய் இந்த கூட்டம் சீமானுக்கு விழ வேண்டிய வாக்குகள் தான் வந்து விஜய்க்கு போகுது. விஜய் வரலன்னு வைங்களேன், விஜய்க்கு விழ வேண்டிய அத்தனை வாக்குகளும் சீமானுக்கு வர வேண்டிய வாக்குகள். இந்த வாக்குகள் அரசியல் ரீதியாக தெளிவில்லாத வாக்குகள் சீமானுக்கு விஜய்க்கு போகுது. அதே சமயம் அந்த வாக்குகள் இங்கே வர வேண்டிய வாக்குகள், இங்கே இருக்கிற வாக்குகள் போல
வரவேண்டிய வாக்குகள்.
புதிதாக விழ வேண்டிய வாக்குகள் அங்கே போகுது, அங்கே போகுது.
அதுதான் முக்கியம். அங்கே போகுது.
இதுதான் இதோட மைனஸ். இப்படி விஜய்ங்கிற ஒரு கேரக்டர் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துருக்க முடியாதுல்ல. அப்படி எதிர்பார்க்குறதா நீண்ட காலமாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த தேர்தல் அது ஒரு டிஸ்டர்பாக உருவாக்குதுல்ல. அப்போ 31ல் என்னன்னாலும் நடக்கலாம். இன்னொன்று சந்தேகம் என்னென்னா, இது நீங்கள்லாம் போடுற கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நாங்கள் இவிஎம் ஓட்டிங் மிஷினில் நாங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சு செட் பண்ணி வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்னமோ கூட்டணி பேசுங்க, யாரு கூடயும் சண்டை போடுங்க, கதறுங்க, பெட்டியை கொடுங்க, என்னமோ பண்ணுங்க. நாங்கள் மிஷினில் செட் பண்ணுறதா வந்து வெற்றி தோல்வி அப்படின்னு அவங்க டெல்லியில் இருக்க முடிவு பண்ணோம்னா என்ன பண்ண முடியும்? இப்போ சட்டமன்ற தேர்தல், இந்த 26 தேர்தல், இந்த தேர்தலில் வந்து நடக்கிற நிகழ்வை வந்து நம்ம போக போக பார்ப்போம். ஆனால் பெருவாரியாக பழனிசாமி அவர்கள் வீசுகிற இந்த ஆஃபர்களில் ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்தை பிஜேபி கொஞ்சம் ஓரம் கட்டினா, ஆமாம், அது வந்து தேர்தல் நெருக்கத்தில் நடக்கும்.
அந்த முடிவு அவர் எடுக்கிறதுல தான் இருக்குது.
பார்ப்போம். பிஜேபியை வந்து எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துகிறாரா இல்லையா,
கழட்டி விட்டார்னா கண்டிப்பாக நிறைய கட்சிகள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் ஒன்று. இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னா, இப்படி பிஜேபி பார்கென் பண்ண முடியலையே, திமுக பேச முடியலையே, கொள்கை ரீதியாக போக முடியாது, அதிமுக அணிக்கு போக முடியாது, ஏன்னா பிஜேபி இருக்குது. அதே சமயம் வந்து போகணும்னு நினச்சா தேர்தல் அரசியலில் எல்லாமே நடக்குங்க.
அதுதான் சார் சொல்கிறேன். அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
ஏன்னா நாங்கள் வந்து அதிமுக கூட தான் கூட்டணி, அதிமுக கூட வந்து திமுக பிஜேபி வந்து ஒட்டிக்கிட்டுங்க அப்படி சொல்லி பேசுற வேண்டியதான்.
போயிட்டு இருந்துக்குங்க.
நான்
congress கூட ஏன் கூட்டணி வச்சுக்கன்னு கேட்டால் நான் திமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க.
திமுக சொன்னீங்கல்ல
அப்போ அந்த மாதிரி நான் அதிமுக கூட தான் கூட்டணி வச்சுருக்கேன், நான் பிஜேபி கூட இல்லையேன்னு சொல்லிட்டு போகலாமே.
சொல்லிட்டு போக வேண்டியதானே, சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஆமாம், ஏங்க நாங்கள் மாநில தேர்தலை தான் சந்திக்கிறோம், மத்திய தேர்தலை இல்லை.
உங்களுக்கு தேவை அதிகாரம் தானே.
இது மத்திய தேர்தலுக்கான நாடாளுமன்ற தேர்தலை இல்லை. இது பிஜேபி வந்து நாங்கள் அதிகாரத்தில் அமர்த்த போகவில்லை. நாங்கள் மாநிலத்தில் பாசிச திமுகவை ஒழிக்கிறதுக்காக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறோம். பேசி முடிச்சா அதான் தாய் சிறுத்தைக்கு பேசுறதுக்கு சொல்லவா வேணும்? தாராளம் பேசுவார். அப்படி பேசி இப்படி பேசி அவர் தானே கண்ணாடி விரியன் கட்டு விரியன் பேசலையா?
நம்ம பேசுறதுனால தான் மாற்றம் வர்றது.
கருணாநிதியை கண்ணாடி விரியன், அது கண்ணாடி விரியன், அது கட்டு விரியன் அப்படின்னு பேசலையா? அதிமுகவை திமுகவையும் கண்ணாடி விரியன் கட்டு விரியன் ஒப்பிட்டவர் தான்.
இப்போ அவரே சொல்லியிருக்காரு, தேர்தல் கணக்குகளையும் தேர்தல் அரசியலையும் மற்றபடி இருக்கிற கூட்டணியும் ஒன்று சேர்க்காதீங்க அப்படின்னு அவரே தான் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமாம்.
அப்போ தேர்தலுக்காக மாற்றிக்க வேண்டியதான்.
தேர்தல் அரசியல் வேறு. அப்போ நீங்கள் அது சரிதான். தேர்தல் அரசியல்னா தேர்தல் அரசியலோடு நின்றுக்கணும். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் அந்த அரசியலுக்கு வந்து ஒத்து ஊதக்கூடாது, சிங்ஜாங் போடக்கூடாது, சொம்பு தூக்கக்கூடாதுல்ல. அதுலேயும் கவனமாக இருக்கணும்ல. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம் சார்.
நன்றி.
நன்றி.